ரிஸ்வானா, ரிஸ்வானா, வெளியில வாப்பா கொஞ்சம்.
ஏய் திவ்யா, என்னாச்சு? இந்த டைமுக்கு போய் வந்திருக்க? எப்போவுமே இந்த டைமில் வர மாட்டியே.
ஏய், பக்கத்து தெருவுல பழைய கார் வச்சு ஏதோ எக்ஸிபிஷன் மாதிரி போட்டிருக்காங்களாம்.
பழைய காரில் எக்ஸிபிஷன் மாதிரியா? என்ன சொல்கிற?
ஏ ஆமா ரிஸ், வரியா? நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம். நல்லா இருந்துச்சுன்னா நம்ம எல்லாரையுமே வந்து கூப்பிட்டு போகலாம். வாரிஸ், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்.
சரி வா, வீட்லேயும் போர் தான் அடிக்குது, போவோம். ஏய், இதுதான் அந்த எக்ஸிபிஷனா? ஏய், சூப்பராக இருக்குப்பா. நிறைய கார் வச்சுருக்காங்க. கார் மட்டும் இல்லாமல் என்னமோ பெரிய வாத்தெல்லாம் இங்கே நிற்குது.
வாங்க பசங்களா, இங்க இருக்க வண்டியை எல்லாம் கொஞ்சம் பார்த்து தொடுங்க, ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா இது எல்லாமே பழசு, ஏதாவது ஆயிட போகுது பிள்ளைங்களா.
அங்கிள், உக்காந்து பார்க்க சேர் எல்லாம் கூட செம டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கு அங்கிள்.
ஹேரிஸ், நீ உக்காண்டியா? இரு, நானும் வந்து உக்காந்துக்கிறேன்ப்பா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே ஒவ்வொன்றா பார்க்கலாம், ஓகேவா?
பிள்ளைகளா, உங்களுக்கே தெரியும், இருந்தாலும் சொல்றேன். இங்க இருக்க ஒவ்வொரு வெஹிக்கல்ஸும் ரொம்ப பழசு பிள்ளைங்களா. பழைய மாடல்ல நாங்க தேடி கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். இதுதான் ஆட்டோ. உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆனா இது பழைய காலத்து ஆட்டோ பாருங்க, கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு. இந்த ஆட்டோல மூணு வீல் இருக்கும்.
அங்கிள், அதெல்லாம் எங்களுக்கே தெரியும் அங்கிள். என்ன அங்கிள், நாங்களே எல்லாத்தையும் பார்த்துக்குறோம் அங்கிள். நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, நாங்களே ஒவ்வொன்றா பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஆட்டோ பார்த்தாச்சு. ஆட்டோ தான் நம்ம எல்லாரும் பார்க்குறோம் இல்லையா? நெக்ஸ்ட்டு இந்த கார் பாரு. ஏய், இது எல்லாமே பழைய பொருள் தான்ப்பா, கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். அந்த சைடு உடஞ்சிருக்கு பார்த்தியா? பரவாயில்ல, இந்த சைடு கதவு கரெக்டாக இருக்குது. சூப்பராக ஓப்பன் ஆகுதுல்ல? அச்சோ, க்ளோஸ் ஆக மாட்டேங்குதுல்ல. கரெக்டாக க்ளோஸ் பண்ணு, கரெக்டாக க்ளோஸ் பண்ணு. நம்ம பின்னாடியே வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பாரு, பைக்கு. ஏ, செம்ம வெயிட்டாக இருக்குது இந்த பைக்கு. ஆ, இது ரேஸ் பைக் போலப்பா. பாரு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஹேண்டிலே காணும், எங்கே பிடிச்சி எங்கே ஓட்டுறதுன்னு தெரியலையே. எது ஃப்ரண்ட்டு எது பேக் தெரில. ஆ, இது ரேஸ் காரே, இது நமக்கு தெரியும்ல, நம்ம டிவிலெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ தான் முதல் முறையாக நேரில் பார்க்குறோம்.
ஏய், நெக்ஸ்ட் பாரு, ஜேசிபி. ஜேசிபி சூப்பரா இருக்குப்பா. ஆனா ஜேசிபி செம்ம பழசா இருக்குல்ல? ஏய், இது பழைய எக்ஸிபிஷன் தான், அப்ப பழசா தான் இருக்கும். பா, செம்ம டைட்டா இருக்கு தெரியுமா? இதுல எல்லாம் மண் எடுத்து போடணும்னு நினைச்சா அவ்வளவுதான், அந்த அளவுக்கு செம்ம டைட்டா இருக்கு பார்ட்ஸ் எல்லாமே. இதுல நான் கொஞ்சோண்டு உட்காந்து பார்க்கட்ட ஆசையா இருக்குப்பா. ஏய், சூப்பரா இருக்கு. உட்காரும் போது செம்மையா இருக்கு. இதுல ஒரு ரைடு போனா எவ்வளவு சூப்பரா இருக்கும்ல. செம செம.
ஏய் சரி சரி, இறங்கு இறங்கு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். இந்த லாரி தான் கொஞ்சம் புதுசாக இருக்குது. இந்த மண் ஜல்லி எல்லாம் கொண்டு வந்து கொட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி லாரி போல். சூப்பராக இருக்குல்ல? இது நல்லா இது நல்லா புதுசாக இருக்குப்பா. இதெல்லாம் பழசாக இருக்குது, இது நல்லா புதுசாக இருக்குது. நெக்ஸ்ட் இது என்னது என்னன்னே தெரியலையே. இரு, கொஞ்சம் முன்னாடி இழுத்து பார்ப்போம்.
ஏய், சைடுல பாரு, ட்ரெயின். ஏய், ட்ரெயினோட இன்ஜின் இன்ஜின் மட்டும் இருக்கு பாரு.
இதுதான் ரொம்ப மெயின் இல்லை, இன்ஜின் இருந்தால் தான் ட்ரெயினே போகும். ஸோ ஃபஸ்ட்டு பெட்டி இது.
நெக்ஸ்ட் என்ன? ஆம்புலன்ஸோ ஒயிட் கலர்ல இருக்கு.
நல்லா கண்ணை திறந்து பாரு, போலீஸ். படிக்க தெரியாதா உனக்கு?
போலீஸ் வண்டி சூப்பராக இருக்குல்ல, பல பலன்னு இருக்குது. போலீஸ்க்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை, நம்ம முன்னாடி வச்சிடலாம். இது பாரேன், ஏய் இது செம்ம லைட் வெயிட்டாக இருக்குல்ல. இதுவும் என்னமோ ரேஸ் கார் தான் போல். ஆனால் ரொம்ப பழசாக இருக்குப்பா. ஆனால் ஓட்டுறதுக்கு செம்ம ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு லைட்டாக இருக்குது, அதனால சொல்கிறேன். Wow super. நம்ம இன்றைக்கி பார்த்த எல்லா வெஹிக்கல்ஸுமே சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் எல்லாமே பழசு. அந்த காலத்தில் இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தெரியுமா? அங்கிள், நான் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன் அங்கிள். இது என்ன அங்கிள் இவ்வளோ பெரிய வாத்து வச்சுருக்கீங்க? இது எதுக்காக அங்கிள்? அந்த காலத்தில் இதில் எல்லாமா போவாங்க? இது என்னது அங்கிள், சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இது வெஹிக்கல் இல்லைம்மா, இது ஒரு கேம். இதுல உட்காந்து நீங்க விளையாடணும். எங்க உட்காருங்க பார்க்கலாம்.
அங்கிள், நான் விளையாடாத கேமா? பார்த்துக்கலாம் அங்கிள், வாங்க, நான் தான் வின் பண்ணுவேன். அச்சோ அச்சோ அங்கிள் அங்கிள் அங்கிள், பொறுமை பொறுமை அங்கிள், விழுப்புரம் அங்கிள், அங்கிள் விழுப்புரம், பயமா இருக்கு, வேண்டாம். அப்பா, போச்சு, இடுப்பு எனக்கு உடஞ்சி போச்சு.
ஏரிஸ் என்ன விழுந்துட்டா? இப்போ நான் உட்கார்றேன். நெக்ஸ்ட் எப்படி இருக்கு பார்க்கலாம். ஆ, பாத்தியா? ஆளு, ஆ, விழ, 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 விழ. ஏய், நான் ரொ- தொங்குறேன், என்னை யாராவது காப்பாத்துங்க. அங்கிள் நிறுத்துங்க, அங்கிள் நிறுத்துங்க. போச்சு, உன்னை விட மோசமா விழுந்துட்டேன் நானு.
திவ்யா, இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சுல்ல? நல்ல வேளை நீ வந்து என்னை கூப்பிட்ட. சூப்பராக இருந்துச்சுப்பா இது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.